எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மனோகரி வந்து செம கோவத்தில் வந்து வீட்டை விட்டு கோவமாக போகிறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு மனோகரியோட அப்பா வந்து எழில்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவள் கோச்சிக்கிட்டு வந்து ரூம் ஹோட்டலில் இருக்காப்பா, அவளை கொஞ்சம் அழைச்சிட்டு வாப்பா, அவள் வந்து நான் எவ்வளோ கூப்பிட்டாலும் வீட்டுக்கு வரமாட்டேங்கிறா அப்படின்னோடனே, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை அங்கிள், நீங்கள் விடுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எழில் வந்து அட்ரஸ் ஹோட்டலுக்கு கேட்டுட்டு அந்த பக்கம் மனோகரியை அழைச்சிட்டு வரதுக்காக ரூமுக்கு போகிறாங்க. மனோகரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, வேறு என்ன பண்ணுறது, அவன் வந்து அந்த பேச்சு பேசிவிட்டான், எனக்கு மனசே ஆறலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, ஆனால் உன் கூட வந்து என்னை சேர்த்து பேசினதுனால எனக்கு மனசே தாங்கலை எழில் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க தோளில் சாஞ்சு. அந்த சமயம் பார்த்து கரெக்டாக வந்து போலீஸ் வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து, சார் நீங்கள் தானே வந்து இந்த வருஷத்துக்கான பெரிய அவார்டு வாங்கினீங்க, நீங்கள் போய் இப்படி பண்ணலாமா அப்படின்னோடனே எழிலால் எதுவும் பேச முடியாமல் ப்ரெஸ்ஸு எல்லோரும் வந்துடுறாங்க. இது எல்லாமே வந்து அதிரடியாக வந்து மனோகரி திட்டம் போட்டிருக்காங்க. அந்த விஷயம் தெரியாமல் எழில் வந்து வசமாக சிக்கிக்கிட்டாப்புல. அதுக்குள்ளே இதுலேருந்து மீள்றது எப்படின்னு தெரியாமல் எழில் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்கப்ப கேட்குற கேள்வி எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் இருக்கிறப்ப மனோகரி அதிரடியாக சொல்லிடுறாங்க, நானும் எழிலும் வந்து மேரேஜ் பண்ணிக்க போகிறோம், அதனால் வந்து நீங்கள் இதை இப்போ தேவையில்லாமல் பெருசுப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. கனகவல்லி அம்மா கிட்ட வந்து எழில் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னப்போ, என்னப்பா இப்படி பேர் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, பரவாயில்லம்மா விடுமா, அதை இப்போதைக்கு அதை வந்து சமாளிச்சிட்டாவ அப்படின்னு சொன்னோன்னே, எதுவாக இருந்தாலும் இப்படி இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து மனோகரி வந்து பேக் எடுத்துகிட்டு வீட்டை விட்டு கிளம்பலான்ட்டு கிளம்பி போகிறாங்க. இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு போகிறப்ப கரெக்டாக அவங்க அப்பா வந்துடுறாங்க. மனோகரி அப்பா வந்தோடனே பேசுகிறாங்க, என்னம்மா இப்படி பண்ணி வச்சுருக்கேன், நான் உனக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்கலான்னு நினச்சிருந்தேன், இந்த சமயத்தில் போய் நீ இப்படி வந்து அவர் கூட வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டியம்மா எல்லாருக்கிட்டையும், நான் இதுக்கப்புறம் எப்படிம்மா நான் உன்னை வந்து வாழ்க்கையை காப்பாற்றுறது அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நான் பரவாயில்ல, இதை பற்றி யாரும் எதுவும் பேசிக்க வேணாம், என்ன நான் பார்த்துக்க எனக்கே தெரியும் அப்படின்ட்டு மனோகரி பேக் எடுத்துகிட்டு கிளம்புறப்ப, ஒரு நிமிஷம் நில்லு மனோகரி அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க திட்டம் வெற்றி பெற்றதை சந்தோஷம் தாங்க முடியல. ஓ இந்த பக்கம் வந்து பசங்க எல்லாரும் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க நாலு பேரும். அபி வந்து கேட்குறாங்க சுடர்கிட்ட, இந்த கல்யாணத்தை கல்யாணம் மனோகரியை பண்ணுறது என் அப்பா பண்ணுறது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, இதை எப்படியாவது நிப்பாட்டுவியா அப்படின்னோடனே, அவ்வளோதானே நிப்பாட்டிட்டா போச்சு, வாயில் சொன்ன போடாது, எனக்கு சத்தியம் பண்ணு அப்படின்னோடனே நாலு குழந்தைங்களுக்கு சத்தியம் பண்ணி காட்டுறாங்க. இதை எப்படி நிப்பாட்டணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.